Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலமாக பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் pharmacist, auxiliary nurse and midwife, therapeutic assistant இப்படி பல்வேறு பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கான கல்வி தகுதி என்ன, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இந்த வேலைகளுக்கான வேகன்சிஸ் எவ்வளவு, இந்த எல்லா இன்ஃபர்மேஷனுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வந்து மாவட்ட நலவாழ்வு சங்கம், செங்கல்பட்டு மாவட்டத்திலேருந்து இந்த அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ இதில் பதவி ஃபஸ்ட்டு வந்து ஆர்பிஎஸ்கே ஃபார்மசிஸ்ட்டு. இவங்களுக்கு கல்வி தகுதி வந்து diploma in pharmacy or bachelor of pharmacy இதுதான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கல்வி தகுதி உங்களுக்கு இருந்து அப்படின்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம். நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. வயது நாற்பதுக்கு உட்பட்டு இருக்கணும். இவங்களுக்கான கன்சாலிடேட்டட் மந்த்லி பே பதினைந்தாயிரம். அடுத்து auxiliary nurse and midwife. So A N M qualification இருந்தாலும் விண்ணப்பிக்கலாம் நீங்கள். அதே மாதிரி for those who have acquired auxiliary nurse midwife multipurpose health worker female qualification prior to okay பதினைந்து ப பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு S S L C with eighteen months auxiliary nurse midwife purpose health worker female course. So இதுமாதிரி உங்களுக்கு ரெண்டு மூணு விதமான கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. இதில் எந்த கல்வி தகுதி இருந்தாலுமே நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இந்த ஏஎன்எம் பதவிக்கு வந்து பதிமூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க. வயசு வந்து நாற்பதுக்கு உட்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் பதினாலாயிரம். ஸோ ஃபார்மசிஸ்ட்டு சித்தா, இவங்க வந்து diploma in integrated pharmacy. So இந்த வேலைக்கு வந்து இன்டகிரேட்டட் ஃபார்மசி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, வயது நாற்பதுக்கு உட்பட்டு இருக்கணும். மாத சம்பளம் இருபதாயிரம். அடுத்து therapeutic assistant, diploma in nursing therapy பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இதில் வந்து ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க, ஒன்று மேலு, ஒன்று ஃபீமேலு. ஓகே, இதுக்கு வயது வரம்பு வந்து நாற்பதுக்கு உட்பட்டு இருக்கணும். மாத சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்து தெரப்பியூட்டிக் அசிஸ்டண்ட்டு, இது வந்து N R H M diploma in nursing therapy பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. வயது நாற்பதுக்கு உட்பட்டு இருக்கணும். மாத சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்து consultant B N Y S yoga and naturopathy, மொத்தமாக அஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு மாத சம்பளம் வந்து நாற்பதாயிரம், வயது நாற்பதுக்கு உட்பட்டு இருக்கணும். அடுத்து மெடிக்கல் ஆஃபீஸர் ஹோமியோபதி, இவங்க வந்து போஸ்ட் கிராஜுவேட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, வயது நாற்பதுக்கு உட்பட்டு இருக்கணும். மாத சம்பளம் அறுபதாயிரம். அடுத்து மெடிக்கல் ஆஃபீஸர், இவங்க வந்து bachelor of Siddha medicine medicine science பண்ணியிருந்தவங்க விண்ணப்பிக்கலாம். மாத சம் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, வயது நாற்பதுக்கு உட்பட்டு இருக்கணும். மாத சம்பளம் முப்பத்தி நாலாயிரம். அடுத்து yoga professional bachelor yo naturopathy yoga science, number of vacancy ஒன்று, வயது வந்து நாற்பதுக்கு உட்பட்டு இருக்கணும். மாத சம்பளம் இருபத்தெட்டாயிரம்.
அடுத்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் டிஇஓ. இவங்க வந்து கம்ப்யூட்டர் கிராஜுவேட்டாக இருக்கலாம் or any graduate with diploma in computer application from recognised university. So வந்து கம்ப்யூட்டர் கிராஜுவேட் அல்லது any graduate with computer application. So இது ரெண்டு தகுதி இருந்தாலுமே நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. வயது ஐம்பதுக்கு உட்பட்டு இருக்கணும். மாத சம்பளம் பதிமூணாயிரத்தி ஐநூறு. அடுத்த பதவி டிபி ஹெல்த் விசிட்டர். இவங்க வந்து கிராஜுவேட்டாக இருக்கலாம் அல்லது டென்த்து ப்ளஸ் டூ பண்ணிவிட்டு two year course M P H W, L H V, A N M, health work certificate or higher course in health education counselling. So இது மாதிரியான கல்வி தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். மொத்தமாக நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. வயது ஐம்பதுக்கு உட்பட்டு இருக்கணும். மாத சம்பளம் பதிமூணாயிரத்தி முந்நூறு. அடுத்த பதவி வந்து mid level health provider staff nurse. இவங்க வந்து ஜிஎன்எம் அல்லது பிஎஸ்சி நர்சிங் பண்ணியிருந்தவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் மொத்தமாக வந்து நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. வயது நாற்பதுக்கு உட்பட்டு இருக்கணும். மாத சம்பளம் பதினெட்டாயிரம். அடுத்த பதவி லேப் டெக்னீஷியன். இவங்க வந்து இன்டர்மீடியட் டென்த்து ப்ளஸ் டூ, அப்புறம் வந்து diploma or certificate course in medical laboratory technology. So இதுதான் இந்த வேலைக்கான தகுதி. நம்பர் ஆஃப் வேகன்சி நாலு. வயது நாற்பதுக்கு உட்பட்டு இருக்கணும். மாத சம்பளம் பதிமூணாயிரம். அடுத்து கவுன்சிலர். இவங்க வந்து graduate degree in social work, sociology, psychology. So இந்த குறிப்பிட்ட பாடப்பிரிவில் டிகிரி பண்ணவங்க விண்ணப்பிக்க முடியும். ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. வயது நாற்பதுக்கு உட்பட்டு இருக்கணும். மாத சம்பளம் பதினெட்டாயிரம். அடுத்து counsellor, graduate degree in social work, sociology, psychology. Number of vacancy ஒன்று. வயது ஐம்பதுக்கு உட்பட்டு இருக்கணும். மாத சம்பளம் பதிமூணாயிரம். அடுத்து ஹெச்டபிள்யூசி ஹெல்த் இன்ஸ்பெக்டர். இவங்க வந்து டுவெல்த்து படிச்சிருக்கணும். அதில் வந்து பயாலஜி, பாட்டனி, ஜுவாலஜி எடுத்து படிச்சிருக்கலாம். டென்த்தில் வந்து தமிழ் ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும். அது போக two year multipurpose health worker, health inspector, sanitary inspector, so இது மாதிரி கோர்ஸில் ஏதாவது முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக பதினோரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. வயது நாற்பதுக்கு உட்பட்டு இருக்கணும். பதினாலாயிரம் மாத சம்பளம். ஸோ அடுத்து வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர். ஸோ இவங்களுக்கு அதே தான், டுவெல்த்து பாட்டனி, ஜுவாலஜி, பயாலஜி எடுத்து படிச்சிருக்கணும். டென்த்தில் தமிழ் ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும். அதுபோக டூ இயர்ஸ் வந்து கோர்ஸ் பண்ணியிருக்கணும். மொத்தமாக மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க. வயது நாற்பதுக்கு உட்பட்டு இருக்கணும். சம்பளம் வந்து பதினாலாயிரம். அடுத்து மெடிக்கல் ஆஃபீஸர். இவங்க வந்து எம்பிபிஎஸ் பண்ணியிருக்கணும். ரெண்டு வேகன்சி. நாற்பது வயதுக்கு உட்பட்டவங்களாக இருக்கணும். அறுபதாயிரம் சம்பளம். ஸ்டாஃப் நர்ஸு. இவங்க வந்து ஜிஎன்எம் அல்லது பிஎஸ்சி நர்சிங் பண்ணவங்க விண்ணப்பிக்க முடியும். மூணு வேகன்சி. வயது வந்து நாற்பதுக்கு உட்பட்டு இருக்கணும். மாத சம்பளம் பதினெட்டாயிரம். அடுத்து multipurpose hospital worker, eighth pass பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே விண்ணப்பிக்க முடியும். மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க. வயது நாற்பதுக்கு உட்பட்டு இருக்கணும். மாத சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறு. ஸோ இந்த மல்டிபர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர்.
ஓகே, என்யூஹெச்எம் அதில் வந்து பதினெட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. Multi purpose hospital worker national AYUSH mission அதில் வந்து ஒரு ஆறு வேகன்சி. மொத்தமாக வந்து பதினெட்டு, இருபத்தொன்று, இருபத்தேழு வேகன்சி வந்து மல்டி பர்பஸ் அந்த ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே எயித்து பாஸ் பண்ணுற தகுதி தான். உங்களுக்கு வயது வந்து நாற்பதுக்கு உட்பட்டு இருக்கணும். மாத சம்பளம் வந்து ரெண்டு ஸ்கீமில் எட்டாயிரத்தி ஐநூறு, ஒரு ஸ்கீமில் பத்தாயிரம். ஸோ மொத்தமாக வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு விதமான அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பல்வேறு பதவிகள், குறைந்தபட்சமாக எயித்து படித்தவங்கலேருந்து tenth, plus two, diploma, degree படித்தவங்க வரைக்கும் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இதுக்கான நிபந்தனைகள், இது வந்து தற்காலிகமான ஒப்பந்த அடிப்படையிலான பணி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து இந்த வேலைக்கு சேர்றதுக்கு ஒரு இந்த நிபந்தனைக்கு கட்டுப்பட்டு ஒரு அண்டர்டேக்கிங் வந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: நிர்வாகச் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், செங்கல்பட்டு மாவட்டம் அறுநூற்றி மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. ஸோ இந்த முகவரிக்கு தான் நம்ம வந்து விண்ணப்பங்கள் அனுப்பணும். விண்ணப்ப படிவத்தை செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கான அதிகாரப்பூர்வ இணையதள லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அதில் போய்ட்டு நீங்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தை கிளிக் பண்ணி இந்த நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, விண்ணப்பங்கள் வந்து நேரிலோ அல்லது விரைவு தபால் மூலமாகவோ நம்ம வந்து கொடுக்கலாம். இருபத்தேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைக்கு மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள்ளே விண்ணப்பங்கள் வந்து நம்ம வந்து கொடுத்துடணும். அதான் கடைசி டேட். ஓகே, இந்த செங்கல்பட்டு மாவட்டத்திலேருந்து வெளியேறக்கூடிய இந்த மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலமாக நமக்கு வந்து சுகாதாரத்துறை சார்ந்த ஏகப்பட்ட வேலை வாய்ப்பு அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ இதுக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ இந்த வேலையை பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்ற உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.